Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எதிரணியின் ஜன்னல்கள் கதவுகள் திறந்திருந்தாலும் யாரும் கூட்டணிக்கு செல்லவில்லை என்று அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
டிஆர்பி ராஜா சொன்ன கருத்து கரெக்டு தான். அவர் என்ன சொல்கிறாரு, கதவு என்னதான் தட்டினாலும் சரி, அதை வந்து பெரிய கட்சி வந்து யாரும் bjp யை வந்து அவ்வளோ சீக்கிரம் இங்கே சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா bjp கூட சேர்ந்தால் அவங்களுக்கு வாக்கு வங்கி குறையும் அது. ஏன்னா இங்கே மக்கள் வந்து ஒரு தெளிவான எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதனால் bjpலாம் வந்து இன்னும் ஸ்டடி ஆகிறதுக்கு வந்து பர்சன்டேஜ் ஓட்டு வர்றதுக்கே இன்னும் காலம் ஆகணும்.
பாஜகன்றது அது ஒரு சாமியார் கட்சிமா. அது சாமியாருங்களுக்காக அது உழைக்கிற கட்சி, மக்கள் கட்சி இல்லை அது. பெரிய பெரிய சாமியாருங்க, குருக்களுங்க, மாதிரி மார்வாடிங்க, அவங்களுக்கு தான் அது சப்போர்ட். அது நம்ம மாதிரி ஆளுங்க சப்போர்ட்டு கிடையாது. பெரிய பெரிய பணக்காரங்க, கோடீஸ்வரங்க, அவங்க சப்போர்ட்டு. election நேரத்தில் சும்மாலாம் வந்து நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு. இதுக்கு முன்னே கேஸ் விலை கம்மி பண்ணல. election வந்தோடனே 100 ரூபா கம்மி, அப்புறம் 2000 ரூபான்னுவாங்க ஜெயிச்சோன்னே. அதனால் அவங்கள நம்ப மாட்டாங்க. அவங்க பேசுறதெல்லாம் பொய். அவங்க எதுவும் நாட்டை செய்தி கிடையாது.
அவர் சொன்னது சரிதான்.
எதனால அது சரின்னு சொல்றீங்க?
பாஜக பீஸ் போயிடுச்சு, அதிமுக நாளாக உடஞ்சி கிடக்கு. இங்கேருந்து என்ன நடந்துட போகுது நாட்டில்? எதுவுமே அவங்க பண்ணலை. அதனால் அவங்க எல்லாம் பீஸ் போன பல்பு தான். திமுக மட்டும்தான் ஜெயிக்கும்.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் திமுக அதிமுக மட்டும் இல்லை, இன்னும் சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்கதான் செய்கிறாங்க. அவங்க கூட ஏன் பாஜகவோட போய் இணைய மாட்றாங்க?
இப்போ எது போய் இணைஞ்சாலும் சரி, திராவிட இயக்கங்கள் மட்டும்தான் நான் தமிழ்நாட்டில் நல்ல காலூன்றி வேரூன்றி இருக்குது. மற்ற இயக்கங்கள்லாம் காசுக்காகவும் ஏதாவது பதவி கிடைக்குமான்னு மட்டும்தான் இருக்காங்க. அதனால் மற்றவங்களால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அவங்க யார் எந்த கதவு ஜன்னல் வழியாக பூந்து போனாலும் எதுவும் நல்லது நடக்க போகிறதில்ல.
ஏன் எந்த நல்லதும் நடக்க போறது இல்லைன்னு நீங்க சொல்றீங்க?
பாஜகவால் இது வரைக்கும் என்ன நல்லது நடந்திருக்குன்னு ஏதாவது ஒன்று ப்ரூஃப் பண்ணால் நம்ம அவங்க கதவு திறந்துருக்கு, ஜன்னல் திறந்துருக்கு, உள்ளே போட்டோம் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது கிடைக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பொய் சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்றது மக்களுக்கு தெரியும். அதனால் அவங்க எதுனா திறந்து வைக்கிட்டோம். தமிழ்நாட்டில் திமுக தவிர வேறு எதுவும் வராது.
இல்லை, அவங்க வந்து modi வந்து இதுவரையும் எதுவும் செய்யலை. அவர் வாய் திறந்தாவே பொய் தான். நேற்று கூட election இப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இதுவரையும் அறிவிக்காதவர் இப்போ வந்து அறிவிக்கிறார். எது கேஸை இணைச்சிட்டேன்னு சொல்லி 100 ரூபா கம்மி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி மானியம் போட்டது வந்து வெறும் 14 ரூபா. அது 14 சாதாரண ஏழை ஜனங்களை ஈஸியாக அது 14 ரூபா போட்டுக்குவா. அவங்க போட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க கூட்டணி ஏன் சொன்னால் அவங்க எங்கே போனாலும் எல்லாமே பொய் தான், உண்மையே பேசுனதே கிடையாது.
அதனால பாஜக யாருமே இணைய மாட்டாங்க. சும்மா வந்து ஒரு கூட்டத்தை வந்து சேர்க்குற மாதிரி அங்கங்கே பணம் கொடுத்து ஒரு கூட்டத்தை சேர்க்குறாங்களே தவிர மற்றபடி மக்கள் உண்மையாக வந்து யாரும் அங்கே சேர்றதா கிடையாது. அதனால தான் அவங்களோட இணையத்துக்கு ரொம்ப பேர் யோசிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க கூட இருந்தவங்க கூட விலகி போயிடுறாங்க. திமுக ஆட்சி நல்லாவே இருக்குது. மக்களுடைய திட்டங்களில் நல்லா அருமையாகவே செய்கிறாங்க. அதனால் மக்கள் வந்து திமுக பக்கம் தான் போகணுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா திருமாவளவன் வந்து ஒரே ஒரு 2 சீட்டு கொடுத்தோட வாங்கிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நியாயமாக இருக்குது. அதனால் வந்து நல்லாவே இருக்குது திமுக ஆட்சியில். அதனால தான் பாஜக கிட்ட சேர்றதுக்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அவர் இப்போ வந்து லாஸ்ட் மினிட்ல அறிவிச்சிட்டு அப்புறம் election வந்த பிறகு ஜெயிச்சிட்ட பிறகு அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். மக்களுக்கு யாரும் modi செய்யவே மாட்டார். இங்கே இருக்கிறவங்க ஒருத்தரும் செய்யவே மாட்டாங்க. சும்மா வந்து ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கினா தவிர annamalai பொறுத்தவரை ஒரு ஜோக்கர் மாதிரி தான் அவர்.
நீங்க எப்படி
அது யாருக்கு விருப்பம் இல்லை தமிழ் அவங்களுக்கு என்ன, இவங்க மதவாதம் பண்ணுறாங்க இல்லையா? ஆனாலும் மற்ற நம்ம மக்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அது பாஜகவோட கூட்டணியில் சேர. அவங்களுக்கு எப்படி வடநாட்டில் அவங்களுக்கு இருக்குதுன்னு ஒரு திருப்தி இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த பாஜக கூட யாரும் கூட்டணி சேர மாட்டாங்க. ஏன்னா மதவாதம், மதத்தை தான் அவங்க அடிப்படையாக கொண்டு போகிறாங்க. அது மக்கள் வந்து இங்கே எல்லா மதத்தையும் சார்ந்துக்கிறாங்க. கிறிஸ்துவம் இருக்குது, இஸ்லாமியம் இருக்குது, சிறுபான்மை நிறைய இருக்கிறோம். ஆனால் அதில் வந்து திமுக ஏடிஎம்கே சேர்ந்தாங்க அவங்களுக்கு ஓட்டு கொஞ்சம் வாக்கு குறைஞ்சிடும் தான் அவங்க அதில் யாரும் சேர மாட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
அப்போ
பாஜக பேசுகிறாங்க, ஆனால் ஜனங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி தெரியல. அதனால பாஜக கூட்டணி விரும்பலை யாரும்.
இது மட்டும்தான் ஒரே ஒரு காரணமா அவங்க நல்லது செய்யலை அப்படிங்கிறது?
நல்லது செய்யறது ஒன்று தான், ஜனங்க அதான் பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. என்னால் எங்களை மாதிரி நடுத்தர மக்கள் வேலை செய்கிறவங்களாம் ஏதோ அரசியல் ஏதோ பண்ணுவோன்னு பார்க்குறோம். ஆனால் எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ஜனங்க வந்து விரும்புகிற மாதிரி தெரியல.
இப்போது டிஎம்கேவுடைய அந்த ராஜா சொல்லியிருக்கார்ல, எதிரணியில் இருக்கிறவங்க வந்து ஏடிஎம்கே இல்லை bjp வந்து வேணான்னு சொல்லிட்டு பழனிசாமி ஒதுங்கிட்டார். ஆனால் அவர் வந்து என்ன எதுக்காக ஒதுங்கினார்னா இந்த சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான் ஒதுங்கினார் அவர். ஆனால் வந்து bjp வந்து அதை விடாமல் அவங்க டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பழனிசாமி இது எப்போவோ எடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த முடிவு வந்து எப்போவோ எடுப்பார் அவர், எப்போவும் எதிர்பார்த்தது தான். ஆனால் கரெக்டான அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி election நேரத்தில் அவர் எடுத்துட்டார். என்ன எதிரணி கதவு திறந்துருந்தாலும் சரி, ஆனால் எடப்பாடி பழனிசாமி போகமாட்டார், கண்டிப்பாக போக மாட்டார். bjp வந்து அவங்க ஒரு தனியாக கூட்டணி அமைச்சு தான் அரசியலில் களங்காணணும். ஏடிஎம்கே தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு தான் களங்காணணும். என்ன கதவு திறந்தாலும் மூடி இருந்தாலும் ஓபிஎஸ் மட்டும்தான் வருவாரா கண்டிப்பாக எடப்பாடி போக மாட்டார்.
பாஜக வந்து எந்த ஒரு தகவலும் எது ஒரு நல்லதும் செய்ய மாட்டேன்றாங்க. கூட்டணி இப்போ திடீர்னு இப்போ தேர்தல் வரனால திடீர்னு ஒரு 100 ரூபாய் கேஸ் கம்மி பண்ணிட்டாங்க. இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக எதுவுமே செய்யலை. தமிழ்நாட்டுக்குன்னு எதுவுமே செய்கிறது கிடையாது. அது சும்மா அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அந்த நேரத்தில் கூப்பிட்றாரு. அதனால அவங்க வந்து எதுவுமே செய்கிறதுனால யாருமே சேர மாட்டேன்றாங்க.
ஆமாம், பாஜக வந்து ஒரு சர்வாதிகார கட்சி. அவங்க சொல்கிறத அவங்க கேட்கணும். அவங்க அந்த கவர்னருங்களை வச்சுக்கின்னு மக்களை மிரட்டிக்கின்னு இருக்கணும், ஆட்சியெல்லாம் மிரட்டிக்கின்னு இருக்காங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. அது ஒரு சர்வாதிகார கட்சி.
கூட்டணி அவருடைய அரசியல், modi அரசியல் பிடிக்கல உங்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு.
எதனால பிடிக்கல?
சில இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்வேர்டு இதுலேயே போகிறாரு, பேக்வேர்டு இதெல்லாம் இது பண்ண மாட்டேன்றாரு. அதனால் சில பேர் போக மாட்டேன்றாங்க. ஜாதி பிரச்சனைனால ஓட்டு நம்மளுக்கு விழாது, அவன் வந்து ஃபார்வேர்டு இதில் இது பண்ணுறாருல, அதனால் வந்து விழாதுன்ட்டு இந்த கட்சிக்கெல்லாம் போக மாட்டேன்றாங்க. அவனால இப்போ ஏடிஎம்கேக்கே வந்து எடப்பாடியே அவர் வந்து அதில் போகணுன்னா இப்போ அவரை வந்து இந்த annamalai வந்து கொஞ்சம் இது பண்ணார். அதனால் சரி நம்மளுக்கு ஓட்டு விழாது போட போகுது, அதனால் அவர் அந்த பாரதிய ஜனதாவுக்கு போவார்.
அவங்க கட்சியே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் வந்து அவங்க வரவே முடியாதுங்க. ஏன்னா tamilnadu பொறுத்தவரை மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. இப்போது ஒரு இந்து, முஸ்லீமு, கிறிஸ்தவங்க எல்லாமே ஒன்றா சகோதர சகோதரிகளாக இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு பிரிவினை உண்டு பண்ணி மதத்தை வச்சு ஒரு அரசியல் நடத்தணும்னு சொன்னால் அது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, யாரும் நம்ப மாட்டாங்க. எந்த இந்து சகோதரர்களும் எங்கிட்ட இருக்கிறாங்க, கிறிஸ்தவ சகோதரர்களும் இருக்கிறாங்க, முஸ்லீம் சகோதரர்களும் இருக்கிறாங்க, எல்லாமே சகோதர சகோதரிகள் நாங்கள் இருக்கும்போது இதை பிரிக்கணும், ஓட்டுக்காக பிரிக்கணும்னு சொன்னால் ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
அப்போ ராஜா அவர்களுடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையாக அவர் சொல்கிறது கரெக்டு. ராஜா சொல்கிறது வந்து போகாத காரணம் என்னன்னு சொன்னால் இது இந்த ஒரு ரீசன் தான்.
பிரதமர் என்ன வாக்குறுதி கொடுத்தார்? 2 லட்சம் பேர், 2 கோடி பேர்த்துக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னார், கொடுக்கல. அந்த கருப்பு பணத்தை மீட்டுருவேன்னாரு, ஒன்றும் வேண்டாம். அந்த கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கார்ல, அதை ஒன்று செய்யாமல் இருந்தாலே நம்ம நாடு ஜிடிபியில் நல்லா முன்னேறி நல்லா வந்திருக்கும். கார்பரேட்டுக்கு மட்டும்தான் உழைக்கிறார் ரோசி. அவர் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவரை இயக்கிறவங்க தான் வந்து இயக்கிட்டு இருக்காங்க. அவர் சும்மா ஒரு டம்மி பீஸ் தான், இயக்கிறவங்க இயக்கிட்டு இருக்காங்க. அதனால் நாடை வந்து அவரால் சரியான பாதையில் கொண்டு போக முடியல. இதுதான் உண்மை.
எல்லாம் அதான் பாஜகன்றது வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேருக்கு எதுவுமே தமிழ்நாட்டு மக்களுக்காக. ஆனால் இப்போ கூட அந்த dmk வந்து வாயிலே வடை சுட்டார் சொல்லி வடை சுட்டு கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி தான் வார்த்தையில தான் சொல்கிறாங்களா கண்டி எந்த ஒரு செயல் திட்டங்களும் வந்து தமிழ்நாட்டில் நடக்கலை. ஆனால் அந்த பக்கத்தில் குஜராத், மத்திய பிரதேஷ், இவங்க அந்த பக்கத்தில் ஊபி அங்கே அந்த பக்கத்துலாம் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஏதோ எய்ம்ஸ் மருத்துவமனை கூட இருக்குது. எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் இப்போ எலெக்ஷனுக்காக தான் வந்து பண்ணுறாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கூட. ஆனால் இதை முன்னாடியே பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓரளவு பேர் இருக்கும். ஆனால் இந்தியாவுடைய உள்கட்டமைப்பெல்லாம் நல்லா பண்ணுறாரு கண்டி modi, தமிழ்நாடுடைய உள்கட்டமைப்பை எதுவுமே சரியாக பண்ணலை. அதனால் வந்து இன்னும் வந்து தமிழ்நாட்டில் வந்து bjp கால் ஊறணும்னா அது இன்னும் ரொம்ப வருஷம் ஆகும் அது. அதனால் பெரும்பாலும் அவர் கூட வந்து அந்த லெட்டர் பேடு கட்சி தான் வந்து போய் சேருமா கண்டி பர்மனெண்ட்டான கட்சி எதுவுமே போய் சேராது. ஆனால் எலெக்ஷனுக்கு அப்புறம் எடப்பாடியோடைய நிலமை மாறினா மாறலாம். ஆனால் ஓபிஎஸ் வந்து திறந்தாலும் திறக்காட்டினாலும் அவர் கதவு தட்டிக்கிட்டு தான் இருக்கிறார் ஓபிஎஸ்.
இப்படிலாம் ஒன்றும் இது யாரும் சொல்லி எது எங்கே திறந்துருக்குது? அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. அப்படிலாம் ஒன்றும் திறந்து
இல்ல இல்ல, amitshah சொல்றாரு திறந்திருக்குன்னு சொல்றாரு, annamalai அவர்கள் வந்து ஜன்னல் திறந்திருக்குன்றாரு.
வர போக மாட்டோம். அது இந்த காரணம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
அப்ப ராஜா அவர்கள் சொல்றது சரிதானே?
ஆமாம், கரெக்டு தான், தப்பு இல்லை. அதுதான்மா சொல்கிறேனே, சிறுபான்மையினர்களுக்கு யாரும் அங்கே ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் முக்கியமாக இப்போ எடப்பாடி கூட எதுக்கு அவர் முன்னே ஒரு டைமில் ஆதரவு இருந்தார், இப்போ ஏன் வெளியே வந்துட்டாருன்னா அவருக்கும் பயம், வாக்கு வராது, சான்ஸு கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான், வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஜன்னல் திறந்துருக்கலாம், மக்களை பொறுத்த வரைக்கும் எங்கே அவங்களுக்கு ஆதரவு அங்கே தான் அவங்க போவாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ ஜனங்க தானே விரும்பல, ஆனா வந்து கட்சிகள்லாம் போய் கூட்டணியில போய் சேரலாம் இல்லையா? ஏன் சேர மாட்டேங்கிறாங்க?
அது அவங்கள தான் கேட்கணும். அவங்கவுங்க விருப்பம் இல்லையா? அது கட்சி சேரவங்க அவங்க விருப்பம். சேராத சில பேர் பிடிக்காம கூட இருக்கலாம். கட்சிக்காரர் இது பாஜக வேண்டாம், அது இந்தி மொழியிலே போயின்னு இருக்குது, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம் இல்லையா? அதனால் அவங்க போய் சேர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்தியா வந்து எக்கனாமிக்கல் வைஸா நல்லா வளர்ந்துருக்குன்னுல சொல்றாங்க.
அவங்க சொல்கிறாங்க, ஆனால் நம்ம கண்ணுக்கு அந்த மாதிரி தெரியல. அதை மற்ற மாநிலங்களா வட மாநிலங்கள் அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கலாம். டெல்லி, கல்கத்தா, குஜராத் அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சு இது வரைக்கும் சரித்திரம் கிடையாது. ஏன்னா எனக்கு இந்த வயசான வரைக்கும் நான் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எதுவுமே செய்யலை. இப்போ கொரோனா காலத்தில் 2 வருஷமாக இருந்து வாழ்வாதாரம் இல்லை, அவங்கவுங்க வந்து வருமானம் இல்லாத செஞ்சாத இருந்தாங்க. அப்போவே எதுவுமே உதவி செய்யலை. ஏன்னா மக்களுக்கு வந்து எதுவுமே நினைக்கிறது இல்லை, மக்களை பற்றி கவலை கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது யார் சேருவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அவங்க தனித்துவமாக பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க, ஆளுமையை அதிகப்படுத்துகிறாங்க, அதனால் முடியாதுங்கிறாங்க. அவங்க வந்து மத்திய அரசு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க எல்லாத்தையும், அதனால் யாரும் சேர மாட்டாங்க. ஒரு ஒற்றுமை இல்லை மத்திய அரசில், அவ்வளோதான்.
இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுன்னா ஒரு 2 கட்சி தான் வந்து இங்கே ஆட்சியே இருக்குது. இங்கே ஒன்று திமுக, இன்னொன்று வந்து ஏடிஎம்கே. இங்கத்தையுடைய மக்கள் செல்வாக்கு அதுதான். என்ன கேட்டால் bjp கூட இங்கே வந்து ஒரு சிறுபான்மையினர் கட்சி தான். இங்கே கேட்டால் அவங்க வந்து டெல்லி அந்த பக்கத்தில் வந்து பெரும்பான்மை கட்சியாக இருக்கலாமே கண்டி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களும் சிறுபான்மையினர் தான். அதனால் வந்து இங்கே வந்து வாக்கு வங்கி வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்குது. அவங்களுக்கு அந்த வாக்கு வங்கியை வந்து அவங்க பயன்படுத்தணும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரணும்னா கண்டிப்பாக அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செஞ்சால் தான் முடியும். அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் இந்த மாதிரி செய்கிறாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி இந்த மாதிரி ஏதாவது அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எதுவுமே செய்யாத விஜய் ஆகட்டும் bjp ஆகட்டும் இங்கே வந்து கால் ஊனவே முடியாது தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறாங்க. யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்கிறாங்க.